ஓவர் Confidence உடம்புக்கு ஆகாதுன்னுவாங்களே, அந்த மாதிரி தாங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னா, வண்டியில் ரிட்டர்ன் சார்ஜ் ஏறலன்னு சொல்லியிருந்தாங்க. வண்டியோடு வந்திருந்தாங்க. நம்ம எல்லா காயிலையும் மேலே மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு கீழே உள்ள காயில் வரப்போ பார்த்தீங்கன்னா ஓம்ஸ் வரல, நமக்கு வோல்டேஜும் வரல. சரி, கீழே உள்ள காயில் தானே அடியாயிருக்கும், ஏதாவது எரிஞ்சிருக்கும், இல்லை அவுட் ஆயிருக்குன்ற நினப்பில் நான் வந்து காயில் தான் போச்சு, காயில் மாற்றணும்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கொட்டேஷன் நான் சொல்லிட்டேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கழட்டி பார்க்குறப்ப தான் தெரியுது உங்களுக்கு என்ன நிலமன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கழட்டி பார்த்தோம்னா நமக்கு ஸ்டார்ஸ் டிவிஎஸ் வண்டி ஸ்போர்ட்டு அப்பாச்சியில் அப்படியே அடிச்சு உடைக்குமோ அதே மாதிரி இந்த வண்டியில் அடிச்சு உடைச்சிருக்கு. இந்த வண்டியிலலாம் இந்த கம்ப்ளைண்ட் வர்றது நார்மல். பட் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து சுத்தமாக மேக்னெட்டோட அடித்து உடச்சிருந்துச்சு. இதோட மேக்னெட் ரேட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறுரூவா. நம்ம கொட்டேஷன் சொன்ன மாதிரி டபுள் மடங்காக இன்னொன்று ஆகுறப்ப கஸ்டமர்கிட்ட வந்து நம்மளால் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளோதான் போயிட்டாங்க. மறுபடியும் நம்ம போய் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா வீடியோ அனுப்பிச்சு அவங்க மறுபடியும் வந்து பார்த்து சொல்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு மறுபடியும் ஒரு சும்மா கொடுக்குற மாதிரி தோணுச்சு. ஸோ இது வீடியோ எதுக்கு அவேர்னஸ் வீடியோனா, இந்த மாதிரி காயில் கம்ப்ளைண்ட் வந்துச்சு, கீழே உள்ள காயிலேருந்து கரண்ட்டு தான் வரல அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிங்கனால் உடனே கொ கொட்டேஷன் சொல்லாதீங்க. கழட்டி பார்த்துட்டு நீங்கள் கண்ணால் கன்ஃபார்ம் பண்ண மட்டும்தான் சொல்லுங்கள். என்ன மாதிரி மாட்டிட்டு உள்ளக மாட்டி இருக்கப்பே கொட்டேஷன் சொல்லிடாதீங்க. எல்லாத்தையும் கழட்டி முடிச்சுட்டு நம்ம காயிலெலாம் கரெக்டாக இருக்கா, அடிச்சு உடைக்காமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரி காயில் கம்ப்ளைண்ட் வந்துச்சுனால் நீங்கள் கொட்டேஷன் கொடுங்க. வண்டியில் மாட்டி இருக்கப்பே நம்ம இவ்வளோ ரேட்டுன்னு சொன்னோம்னா நம்ம கஸ்டமருக்கு மறுபடியும் மறுபடியும் ஒரு அந்த என்ன ஒரு பட்ஜெட்டை நம்ம சேஞ்ச் பண்ணுறப்ப ரொம்ப அவங்களுக்கும் சிரமமாக இருக்குது, நமக்கும் எப்படிடா மறுபடியும் சொல்கிறேன்ற ஒரு ஒரு சங்கடமாகவும் இருக்குது. ஸோ அந்த இதனால தான் இந்த வீடியோ ஒரு awareness awareness video. Coil complaint, magnet உள்ள காயில் கம்ப்ளைண்ட் வந்துச்சுனால் கழட்டி பார்த்துட்டு கொட்டேஷன் சொல்லுங்கள். Thank you.